பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் செயல்படுகின்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் யூனியன்ஸ் அண்ட் அசோசியேஷன்ஸ் நாடு தழுவிய அளவில் இரண்டு கோரிக்கைகளுக்காக இன்றைக்கு மதிய உணவு இடைவேளையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம் சென்னையில் இங்கே பூக்கடையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக தலைமை பொது மேலாளராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரு பார்த்திபன் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து தொழிற்சங்க நிர்வாகிகளை சந்திப்பதில்லை தொழிலாளர் பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை நிர்வாகத்தை நிறுவனத்தை மேம்படுத்துவதில் அக்கறை காட்டுவதில்லை அதன் காரணமாக ஏராளமான பிரச்சனைகளை கடந்த ஏழு மாதங்களாக சந்தித்து வருகிறோம் அது பலமுறை மேல்மட்டத்திலே கார்ப்பரேட் அலுவலகத்தில் சிஎம்டி டைரக்டர் ஹெச்ஆர் ஆகியோருடன் பேசியோ தீராத காரணத்தினால் வேற வழி இல்லாமல் அவரை உடனடியாக மாற்றல் செய்ய வேண்டும் அவரை டிஓடிக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் பதிமூன்று அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட பதவி அதாவது தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வச்சு இன்னைக்கு இந்தியா புறா கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த போராட்டத்தின் காரணமாக டெல்லி தலைமையகத்தில் எங்கள் தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருக்கு இப்போது பேச்சு வார்த்தையில் எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படும் என்றால் இது அமைதியாக முடியும் இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் நாடு தழுவிய அளவிலே நடத்த இருக்கிறோம் நான் மதிவானன் தேசிய தலைவர் தேசிய தொலைத்தொடர்பு ஊழியர் சம்மேளனம் ஆனால் இதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நடத்துகிறோம் யூனியன்ஸ் எல்லாம் நாங்கள் பிஎஸ்எல் அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக இந்த மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இது ஏதோ ஒரு ஊழியர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை தொடர்ந்து இந்த சிஜிஎம் திரு பார்த்திபன் அவர்கள் பதவியேற்ற நாள் முதல் பிஎஸ்எல் குறிப்பாக சென்னை தொலைபேசி தமிழ் மாநிலத்தினுடைய வளர்ச்சியில் வந்து அவர் மிகப்பெரிய கவனம் செலுத்துறதே கிடையாது அவர் வந்து ஏதோ டிஓடியில் பணிபுரிந்த ஒரு அதிகாரி எந்த விதமான பிஎஸ்எல் சம்பந்தப்பட்ட முன்னனுபவம் இல்லாமல் ஒரு நான்கு அறைக்குள் அறைக்குள்ள நான்கு சவுர உள்ள மட்டும் உட்காந்துக்கிட்டு வெறும் ஆர்டர் மட்டும் போட்டுக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு போக்கள் இருக்காரு ஏதோ ஊழியர்கள் சந்திக்கல தொழிற்சங்களை சந்திக்கல எங்களுடைய கருத்துக்களை கேட்கல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே பிஎஸ்எல் உடைய மிகப்பெரிய வாடிக்கையாளர்கள் இருக்காங்க கார்பரேட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெர் கஸ்டமரியோ கார்ப்பரேட் கஸ்டமரையும் போய் சந்திப்பதும் கிடையாது அவருடைய குறைகள் கேட்பதும் கிடையாது கூடுதலாக இந்த நிறுவனத்தை வந்து எப்படியாவது வந்து முன்னுக்கு கொண்டு வரணும் ரிவைவ் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறாங்க அதில் குறிப்பாக எங்களுக்கு வேண்டிய ஸ்டேட் கவுர்மெண்ட் சென்ட்ரல் கவுர்மெண்ட் வர வேண்டிய நிலுவத் கோடி கோடிக்கணக்கில் கோட்டி கணக்கு அந்த நிலுவத் தொகையை வசூலிக்க வேண்டி தொலைத்தொடபத்தினுடைய மந்திரி அவர்கள் நேரடி தலையிட்டு கோலை கொஞ்சம் வந்தால் முன்னால் உட்காருங்க லேட்டஸ்ட் ஜீப்னஸ்ட்டுக்கும் தொலைத்தொடர்பு மந்த்ரி வந்து நேரடியான கடிதம் அனுப்பியிருக்காரு அந்த ஜீப்னிஸ்ட்டுடைய பேரிட்க்கு பெயரை குறிப்பிட்டு அது எதுக்குன்னால் அந்த அந்த நிலுவத் தொகை பிஎஸ்எல்லுக்கு மிக சிற விரைவாக வரணுன்றது தான் ஆனால் இந்த சிஜிஎம் மட்டும் அதை பயன்படுத்தாம போராட்டம் இந்த நலன் காக்கவும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு பி எஸ் இருக்கிறது தான் வந்து பாமர மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் ஒரு நியாயமான விலையில தொடர் தொடர்பு சேவையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருந்துட்டு இருக்கு மிக போட்டி இந்த இடத்துல தனியார் நிறுவனங்களுக்கு ஈடு கொடுக்கணும்னா பி இருக்கிற

அதான் அதிகாரி அதிகாரி ஹெல்ப் பண்ணும் ஆனா இந்த ஆள் என்னடா சொன்ன பார்த்திபன் தொந்தரவு கொடுக்கணும் இன்கிரிமெண்ட் கட் பண்ணும் பனிஷ் பண்ணும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் திடீர்னு இஏ சர்க்கிள் சேட்டி ராமலிங்கம் தான் பாப்பா சுதாகரா சார் பெரியடர் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் மட்டும் தான் அவர் சிஜிஎம் இருந்தாரு நம்ம இதே வார்க் பஸ் வச்சு சென்னை வந்து நம்பர் ஒன் கொண்டு வந்துட்டாரு நம்ம யாரும் பெருசாக பண்ணல நம்ம அதே அவர் அவருடைய பாடலாம் நம்ம போயிட்டு இருக்கோம் அவர் நம்ம ரிசோர்ஸ் கொடுத்தாரு நம்ம தொருக்கு கேட்டாரு யூனியன் அசோசியேஷன் கன்சல்ட் பண்ணாரு இன்புட் வாங்கினாரு அறிவரையும் நாங்க போயிட்டு இருந்தோம்